Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவேரி கொடைக்கானல் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. உடனே காவேரியோட அம்மா, நீ தனியாக அங்கே போய் தான் ஆகணுமா, இப்போ எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கோவமாக வந்துட்டு கேட்பாங்க. நான் போகிறேம்மா, எனக்கு கொஞ்சம் அமைதி தேவைப்படுது, அதனால் நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே காவேரியோட பாட்டியும் வந்துட்டு காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவள் போயிட்டு வரட்டும், போயிட்டு வந்தால் தான் அவளுக்கும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. கிளம்பி பஸ் ஸ்டாப்பில் வந்து நிறைய வந்துட்டு யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க காவேரி. உடனே விஜயோட கார் வரும். என்னது இவர் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷாக்கிங்கோட பார்ப்பாங்க. பார்த்துட்டு ரொம்ப அழுதுகிட்டே கொஞ்சம் தூரம் நடந்து வருவாங்க பேக் எடுத்துட்டு. விஜய் வந்துட்டு அப்படியே நிற்பாங்க. அழுதுட்டு ஒரு இடத்துல வந்து காவேரி நின்றுடுவாங்க. நின்றுட்டு திரும்பி பார்ப்பாங்க. விஜய் வந்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் வேகமாக வந்துட்டு நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வருவாங்க. விஜய் அதுக்குள்ளே வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு, எங்கே போகிற இப்போ நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோவமாக வந்துட்டு பேசுவாங்க. என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை விடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் விஜய் வந்துட்டு கையை விடவே மாட்டாங்க. இப்போ நீ எங்கே போகிற என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி இன்னொரு முறையும் வந்துட்டு கோவமாக கேட்பாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு கோவமாக காவேரியோட கையை விட்டுட்டு, போ போ, என்னை இன்னொருத்திக்கு விட்டு கொடுத்துட்டு நீ போகிறல அப்படின்னு சொல்லும்போது காவேரிக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடும். விஜய்க்கு நம்ம பண்ண சத்தியம்லாம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நீ பண்ண சத்தியம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, எப்படி என்னை விட்டுட்டு உனக்கு போக மனசு வந்துச்சு, இப்போல்லாம் நீ இருப்ப நான் நினச்சி கூட பார்க்கல, என் புள்ள மேலே எதுக்குடி நீ சத்தியம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு கோவமாக பேசுவாங்க. உடனே வெண்ணிலாவும் காரை விட்டு இறங்கி வந்துடுவாங்க. இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறியா, நேற்று நைட்டு க வெண்ணிலாவே வந்துட்டு என்கிட்ட எல்லாத்தையுமே உண்மையெல்லாம் சொல்லிட்டா, நீ குழந்த மேலே சத்தியம் பண்ணதுனால தான் இப்படிலாம் பண்ணுறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவாங்க. உடனே நேற்று வெண்ணிலா சொன்ன எல்லாத்தையுமே வந்துட்டு விஜய் காவேரி கிட்ட சொல்லுவாங்க. வெண்ணிலாவும், நீங்கள் இவ்வளோ லவ் பண்ணுறீங்க, உங்களை எப்படி நான் பிரிப்பேன், எப்போ காவேரி வயிற்றுல உங்களோட குழந்தை இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆச்சோ அப்போவே நான் உங்களை விட்டு போகணுன்னு
முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறமும் உங்களோட லைஃப்பில் நான் எப்போவுமே வரமாட்டேன் அப்படின்னு விஜய்கிட்டேயும் காவேரிக்கிட்டேயும் வெண்ணிலா சொல்லிட்டு சிரிப்பாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் தான் வந்துட்டு பெஸ்ட்டு கப்பிள் அப்படின்னு வெண்ணிலா அவங்க வாயால் சொல்லுவாங்க. இதை கேட்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இனிமேல் உங்கள் லைஃப்பில் எப்போவுமே நான் வரமாட்டேன், நீ பயப்படாத காவேரி அப்படின்னு காவேரிக்கிட்டேயும் வந்துட்டு வெண்ணிலா சொல்லுவாங்க. ரெண்டு பேர் கையவும் பிடிச்சி சேர்த்து வச்சுட்டு அங்கேருந்து வெண்ணிலா கிளம்பிடுவாங்க. இன்றைக்கான எபிசோட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் ப்ரெக்னன்சி ரிவீல்டு ட்ராக் தான் வந்துட்டு வரப்போகுது. நீங்கள் எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.